Hello friends, welcome to S K Abithiv channel. இன்றைக்கி நான் மல்லித்தூள் அரைக்கலான்னு சொல்லிட்டு மல்லி வாங்கிட்டு வந்திருக்கேங்க. நான் மல்லி எங்கே வாங்குவேன்னா பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம் வாங்க மாட்டேங்க. நம்ம வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஆகிற மாதிரி மல்லி, மல்லித்தூள், மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள்லாம் அரைச்சி வைக்கிறோம் அப்படின்னா நம்ம ஹோல்சேல் கடையில் வாங்கும் போது நமக்கு ரேட் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுவே டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்கினீங்களா ஜாஸ்தியாக இருக்குங்க. நான் வந்து மல்லித்தூள் அரைக்கிறதுக்கு வந்து ஒன்றரை கிலோ மல்லி வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை நல்லா சுத்தம் பண்ணி காய வச்சாச்சுங்க. ஒன்றரை கிலோ மல்லிக்கு எழுபத்தஞ்சு கிராம் மிளகு, நூறு கிராம் ஜீரகம் நல்லா வெயிலில் காய வச்சிட்டேங்க. அன்றைக்கி எங்கள் ஊரில் மழை, அதனால் சரி அடுத்த நாள் வறுத்து அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சுங்க. இது வந்து அடுத்த நாள் தாங்க எடுத்த வீடியோ. இப்போ மல்லி எப்படி வறுக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். நம்ம மல்லி வறுக்கும்போது அடுப்பை வந்து ரொம்ப கம்மியாக வச்சுக்கோங்க, தீ வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. ரொம்ப கரிஞ்சு போகிற அளவுக்கு மல்லியை வறுத்துக்க கூடாது. மல்லி வந்து வாசம் வந்துச்சுனாவே நீங்கள் அடுப்பை அணைச்சிடணும். ஏன்னா ரொம்ப கரிஞ்சு போச்சுனாலும் மல்லி கருப்பாக வரும், டேஸ்ட் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் மல்லியை மாற்றிக்கோங்க வேறு ஒரு பாத்திரத்துக்கு. உடனே வந்து ஆற வச்சுருங்க. இல்லைன்னா அந்த அந்த சூட்லேயே வந்து மல்லி இன்னும் வந்து கரிஞ்சு போகிற அளவுக்குலாம் வாய்ப்பு இருக்குது. இப்போ மல்லி இந்த அளவுக்கு எடுத்துட்டு அதே பாத்திரத்துலையே நான் வந்து மிளகையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்க போகிறேங்க. நம்ம என்ன தான் நம்ம காய வச்சு எடுத்தாலுமே நம்ம லைட்டாக வறுக்கும்போது அதில் இருக்கிற ஈரத்தன்மையெல்லாம் போய் நல்லாயிருக்கும். அதனால் மிளகையும் லைட்டாக வறுத்துட்டு ஜீரகத்தையும் அதே போல் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாங்க. ஜீரகத்தை வறுக்கும்போது ரொம்ப நேரம் வறுக்காதீங்க, கொஞ்சம் சூடேறினாவே போதும். ஜீரகம் வறுக்கல ரொம்ப நேரம் வறுக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை, சூடேறினாவே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஆற வச்சுருங்க. அதே போல் கல்லுப்பையும் நல்லா வறுத்து சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு வந்து எதுக்கு நம்ம வறுத்து சேர்த்துக்கிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வச்சுருந்தா கூட இந்த மல்லித்தூள் வந்து வண்டு பிடிக்காதுங்க. இல்லைன்னா சீக்கிரம் வண்டு பிடிக்கும். ஒரு சிலர் இதில் பாருங்கள், அந்த கருப்பு கருப்பாக வண்டு கூடு கூடாக கட்டியிருக்கும். அந்த மாதிரிலாம் வந்து வண்டு பிடிக்காது. நான் வந்து இந்த மாதிரி தாங்க எப்போவுமே வறுத்து சேர்த்துக்குவேன். நான் கருவேப்பிலை தலைக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நான் இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறேங்க. இப்போ கருவேப்பிலை வந்து எந்த அளவுக்கு வறுபட்டு வரணும்னா, நல்லா வறுக்கும் போது நம்ம எடுத்து கையில் பிடிக்கும் போது நல்ல மாவு மாதிரி நொறுங்கிப்பணும், அதாவது உடஞ்சி போகணுங்க. அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலை தழை சேர்த்துக்கிறதுனால மல்லித்தூள் நல்லா வாசனையாகவே இருக்கும். அதனால தான் நம்ம கருவேப்பிலை தழை சேர்த்துக்கிறது. கருவேப்பிலை தலையுமே நல்லா வறுபட்டு வந்துருச்சுங்க. இப்போ இதை நான் வறுத்து வச்சுருக்க மிளகு கூட தான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இது நல்லா ஆறட்டுங்க. நான் வந்து நேற்றே வந்து நல்லா வெயிலில் காய வச்சு சுத்தம் பண்ணி காய வச்ச தனியா தாங்க. இருந்தாலும் நான் இப்போ வந்து வறுத்ததுக்கப்புறம் ஒரு டைம் காய வச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நல்லா காயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிலில் காய வச்சிட போகிறேன். இப்போ வறுத்து வச்சுருக்க எல்லா பொருளுமே நான் வெயிலில் காய வச்சுருக்கேங்க. இது கூட வந்து நான் வந்து கொஞ்சம் வரமிளகா ஒரு பத்து பதினஞ்சு ம வரமிளகாவும் சேர்த்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுத்துக்க போகிறேங்க. அதிகமாக வந்து வரமிளகா நான் சேர்த்துக்கல, இதுவே போதுங்க. ஒன்றரை கிலோ மேலே ஒன்றரை கிலோ மல்லிக்கு இந்த வரமிளகாயே போதுங்க. இதை வறுத்து இதையும் நான் காய வச்சுக்க போகிறேன். இது கூட வந்து சோம்பு, பட்டை, அரிசி இதெல்லாம் கூட சேர்த்து ஒரு சிலர் வறுப்பாங்க. ஆனால் நான் அதெல்லாம் சேர்த்துக்க போகிறதில்ல, இது மட்டும்தான் வறுத்துக்க போகிறேங்க. இப்போ வந்து நான் மிஷினில் கொடுத்து இதை அரைச்சிட்டு வந்துட போகிறேன். மல்லி அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. அரைக்கிற இடத்துலையே அவங்க சூடாக வரும் மல்லி அரைக்கும் போது, அதை ஆற வச்சு தான் கொடுப்பாங்க. இருந்தாலும் நம்ம வீட்லேயே கொண்டாந்து கொஞ்ச நேரம் ஆற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் போட்டு ஆற வச்சுருக்கேங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் மல்லி அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். இதுவே நீங்கள் பட்டை, சோம்பு இந்த மாதிரிலாம் போட்டிங்களா கறி குழம்பு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ஆனால் பட்டை சோம்புலாம் போடாமல் இந்த மாதிரி அரைச்சிங்களா புளிக்குழம்பு, சாம்பார், நீங்கள் என்ன ஆட்டி வைக்கிற குழம்பு எதுக்காக இருந்தாலும் இந்த மல்லித்தூள் நீங்கள் சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து இதை வந்து ஒரு நாலஞ்சு வருஷமாகவே இந்த மாதிரி தான் நான் மல்லித்தூள் அரைச்சிக்குவேன். எனக்கு கடையில் வாங்குகிற மல்லித்தூள் சுத்தமாக பிடிக்காதுங்க. அதனால் நான் இந்த மாதிரி தான் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். ரொம்பவே நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். மல்லித்தூள் தீருது அப்படின்னாவே நான் உடனே அரைச்சி நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். டேஸ்ட்டு வந்து பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் கடையில் வாங்கவே மாட்டீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா பிடிச்சா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.